செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களில் அதி தீவிர கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் அடுத்த வர மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது, தற்பொழுது எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வெறும் ரெண்டரை நிமிஷம் மட்டும்தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோ முழுமைக்கும் பாருங்கள். ஸ்டில் உங்கள் மாவட்டங்களை மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பல மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அதிதீவிர கொடூர மழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், தென்காசியில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தென்காசியில் முதல் மாவட்டமாக தென்காசியில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படின்ற ஒரு அறிவிப்பை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். மேலும் நெல்லை மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது மாவட்டமாக விடுமுறை வெளியாகிருக்கிறது. மூன்றாவது மாவட்டமாக நம்ம தூத்துக்குடி மாவட்டங்களில் நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்ற ஒரு தகவலை தற்பொழுது மாவட்டத்துறை ஆட்சியர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறை வெளியாகிருக்கிறது. அதாவது தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி இந்த மூன்று மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வெளியாக இருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய கன்னியாகுமரி, நாகை, திருச்சி, சேலம், புதுச்சேரி, காரைக்கால் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை என்பது வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கொடூர மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களை மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்தடுத்து மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வரலாம். அதனால் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.